Hi friends, welcome to Jinitha's Lifestyle. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, வெள்ளை காராமணி, அதுக்கப்புறமா கத்தரிக்காய், உருளைக்கிழங்கு, சொரக்காலாம் போட்டால் ஒரு சூப்பரான புளிக்குழம்பு தாங்க செய்ய போகிறோம். வாங்க இப்போ இந்த ரெசிபி எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இது பண்ணுறக்கு அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சுருக்கேன். பாத்திரம் நல்லா சூடானதும் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதும் இது கூட கடுகு உளுந்து போட்டு தாளிச்சிக்கலாம். இப்போ இது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை, பொடியை கட் பண்ணியாச்சு ஒரு பெரிய வெங்காயத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் ஓரளவு வதங்கினதுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுருக்க தக்காளி பழத்தையும் இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா வெங்காயம் ஓரளவு வதங்கிருச்சு. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க தக்காளி பழத்தையும் இது கூட சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுருக்க சொரக்காய், அப்புறமா கத்தரிக்காய், உருளைக்கிழங்கையும் சேர்த்து நல்லா இந்த மாதிரி வதக்கி விட்டுக்கலாம். இந்த மாதிரி வதக்கிறப்போ குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இந்த குழம்புக்கு தேவையான அளவு உப்பையும் இது கூடயே சேர்த்துக்கிறேன். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா வதக்குனதுக்கப்புறமா அந்த குழம்புக்கு தேவையான மசாலா என்னென்னு பார்த்துடலாம். நான் பார்த்திங்கன்னா வீட்டிலே அரைச்ச குழம்பு மிளகாய் தூள் ஒரு 3 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இதையும் இந்த காய் கூடயே போட்டு நல்லா அந்த மாதிரி கலந்து விட்டுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா மசாலாவோட பச்சை வாசனை ஓரளவு போகிற வரைக்கும் இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இந்த காய் மூழ்கிற அளவுக்கு நல்லா தண்ணி ஊற்றி நம்ம அப்படியே ஒரு மூடி போட்டு வேக விட்டுக்கலாம். இந்த காய் வேகிறக்குள்ளே நம்ம இதுக்கு ஒரு தேங்காய் பேஸ்ட் மட்டும் அரைச்சிக்கலாம். ஒரு 2 துண்டு தேங்காய், ஒரு 5லேருந்து 6 சின்ன வெங்காயம் போட்டிருக்கேன். அப்புறமா ஒரு 4 பல் பூண்டு, ஒரு 1/4 ஸ்பூன் ஜீரகம், கொஞ்சமாக கருவேப்பிலாம் போட்டு நல்லா அந்த மாதிரி தேங்காய் நான் அரைச்சி வச்சுருக்கேன். அதையும் இது கூடயே சேர்த்துக்கிறேன். இந்த மாதிரி தேங்காய் அரைச்சி ஊற்றுறப்போ குழம்பு நல்லா திக்காகவும் இருக்கும், டேஸ்ட்டும் ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ இதை அப்படியே கலந்து விட்டுக்கலாம். மறுபடியும் மூடி போட்டு அப்படியே நல்லா வேக விட்டுக்கலாம். நான் ஆல்ரெடி பார்த்திங்கன்னா வெள்ளை காராமணியை ஒரு 2 விசில் விட்டு வேக வச்சு எடுத்திருக்கேன். இந்த காய் வெந்ததுக்கப்புறமா நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா காய் நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம வேக வச்ச காராமணியை இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ வெள்ளை காராமணியை போட்டு அப்படியே லைட்டாக கலந்து விட்டுட்டு நான் வந்து ஒரு சின்ன லெமன் சைஸ்க்கு புளி வந்து ஊற வச்சு கரைச்சி வச்சுருக்கேன். அதையும் ஒரு 5 நிமிஷம் கழித்து இந்த மாதிரி ஊற்றிக்கலாம். இப்போ இதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நம்ம வந்து மூடி போட்டு நல்லா வேக விட்டுக்கலாம். கடைசியாக பார்த்திங்கன்னா கொஞ்சமாக நம்ம வந்து கொத்தமல்லி தழை தூவணும் அப்படின்னா சூப்பரான புளிக்குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. இது வந்து சாதத்துக்கு மட்டும் இல்லை, தோசை, இட்லி எல்லாத்துக்குமே ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ மறக்காமல் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். பார்த்திங்கன்னா நல்லா குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. காய் சாப்பிடாதவங்க கூட இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம வெறும் காராமணியை போட்டு செய்கிறதுக்கு இந்த மாதிரி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா காயெல்லாம் போட்டோம் அப்படின்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ மறக்காமல் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.